வணக்கம். மந்திரா டிவி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஜெகதீஸ்வரனின் அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம்னு வந்து பாத்தீங்கன்னா, சனி பெயர்ச்சி பலன்கள் நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே 9 நவகிரகங்கள்ல முக்கியமான கிரகம் வந்து பாத்தீங்கன்னா சனி பகவானும் ஒண்ணு. சனி பகவான் ஒரு ராசில இருந்து மற்றொரு ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட 2.5 வருடம் ஆகும். பொறுமையா நகரக்கூடிய ஒரு கிரகம் எதுனா சனி பகவான். இப்ப கும்பராசியில இருக்கிற சனி பகவான் மேன ராசிக்கு மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025, அதாவது பங்குனி மாதம் 15ஆம் தேதி சனிக்கிழமைக்கு இரவு 9:44க்கு கும்பராசியில இருந்து மீன ராசிக்கு வரப்போறார். இந்த மீன ராசிக்கு வரும் பொழுது கன்னி ராசிக்கு எப்படிப்பட்ட பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே கன்னி ராசிக்கு பொறுத்தளவில் 7ஆம் இடத்துக்கு சனி பகவான் வரப்போறார். எப்பவுமே சனியோட பார்வை 3ஆம் இடமும் 7ஆம் இடமும் 10ஆம் இடத்தையும் பார்க்க போறார். இப்ப இந்த சனி பகவான் நேரடியாக கன்னி ராசியை பார்க்கிறார். அப்படி அந்த கன்னி ராசியை பார்க்கும் பொழுது கன்னி ராசிக்காரங்களுக்கு கண்டகச்சனி வரப்போகுது. இந்த கண்டகச்சனி நமக்கு அந்த சனியோட தாக்கம் இருக்குமா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு இருக்கும். அந்த சனியிலிருந்து நம்ம தப்பிக்கணும். எப்பவுமே கன்னிராசிக்காரங்கள் ஒரு ஞானத்தின் அடையாளம், பேச்சு திறமைக்கு ஒரு அடையாளம். ஆனா இந்த சனி கண்டகச்சனி வரும் பொழுது எல்லாமே நம்ம முடிஞ்ச அளவுக்கு கம்மி பண்ணிக்கணும். எது பண்ணாலும் யோசிச்சு நிதானமா நீங்க செயல்பட்டீங்கன்னா பெரிய பாதிப்புகளும் இல்ல பெரிய தாக்கமும் எதுவும் இருக்காது. தொழிலா இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், இது எல்லாமே கொஞ்சம் கவனம். இந்த சனி உங்களுக்கு நல்லதும் பண்ணுவாரு, கெட்டதும் பண்ணுவார். ஒரு விஷயத்த அவர் கொடுப்பாரு. அந்த கொடுக்கிற விஷயத்த நீங்க கரெக்டான முறைகள் தக்க வச்சுக்கிட்டீங்கன்னாவே உங்களுக்கு எல்லாம் பொன்னான காலமா கண்டிப்பா இந்த சனி பகவான் கொடுப்பார்.
வேலையில கவனம், கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமைகளா இருக்கணும், வண்டி வாகனத்துல கவனம். எப்பவுமே சனி வந்து நேரடி பார்வை. சனி கொடுப்பது எவர் தடுப்பார்? சனி வந்து கொடுக்கறத வந்து எவர்னாலையும் தடுக்க முடியாது. ஆனா அந்த தாக்கத்தை நம்ம கம்மி பண்ணலாம். சனி வந்து ஒரு நீதி நேர்மைக்கு ஒரு உகந்த கிரகம். நல்லது பண்ணா நமக்கு 4 மடங்கு நல்லது பண்ணுவார். இதே நமக்கு கெட்டது பண்ணோம்னா நமக்கு 4 மடங்கு கெட்டது நடக்கிற கிரகமும் சனி பகவான். இந்த சனி நமக்கு பாதிப்புகள் இருந்து நம்ம வராம தப்பிக்கணும்னா எந்த ஒரு செயல்களும் நீங்க பண்ணாலும் யோசிச்சு நிதானமா நீங்க பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு நீங்க ஆடம்பரங்கள் தவிர்த்துக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த கண்டகச்சனி நம்ம இருக்கனால எல்லாமே நமக்கு தேடி வரும். ஆடம்பரங்களா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையிலா இருக்கட்டும், எல்லாமே நமக்கு தேடி வரும். அப்படி தேடி வரும் பொழுது நம்மளால கரெக்டா தக்க வச்சுக்கணும். வந்த வாய்ப்பை நீங்க தவற விடுவீங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா சனி பகவான் எப்பவுமே ஆசை காமிச்சு மோசம் பண்ணக்கூடிய ஒரு கிரகம் எதுன்னா சனி பகவான். ஒரு விஷயம் இவருக்கு கொடுத்துட்டு இவர் கரெக்டா அதை பயன்படுத்துவாரா என்னன்னா, இந்த சனி பகவான் கண்டகச்சனி உங்களுக்கு வரும் பொழுது நல்லா தொழிலால நல்லா பிக்கப் சூப்பரா இருக்கும். வருமானத்துக்கு உங்களுக்கு குறைவே இருக்காது. ஆனா அந்த வருமானம் வரும் பொழுது நீங்க கரெக்டான முறையில் பயன்படுத்திக்கிறீங்களா அப்படின்னு அந்த சனி பகவான் உங்க ராசியை பார்க்கிறார். அப்படி பார்க்கும் பொழுது என்ன ஆகும்னா, நம்ம அது கரெக்டான முறையில் பயன்படுத்தாம நம்ம ஆடம்பரங்கள் தேடி போகும் பொழுது அதுக்கப்புறம் அந்த சனி பகவான் கொடுக்கறத நிப்பாட்டிடுவார். ஒரு 500 ரூபாய்க்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா நம்ம யோசிப்போம் செலவு பண்றதுக்கு. 500 ரூபாய் இருந்தா இதே நம்ம வந்து ஒரு கையில 5000 ரூபாய் இருந்து நம்ம உதாரணத்தனமா செலவு பண்ணியிருப்போம். அதுக்கப்புறம் செலவு பண்ணிட்டு வருத்தப்படக்கூடிய வைக்கிறவர் யாருன்னா சனி பகவான். அதனால இந்த சனி பகவான் கண்டிப்பா கொடுக்கறத நீங்க கரெக்டான முறைகள் பயன்படுத்திட்டீங்கன்னா அவர் கொடுத்துட்டே தான் இருப்பார். நமக்கு எல்லாமே வருமானம் வருது, நம்ம அது வாங்கலாம், வீடு கட்டலாம், ரொம்ப ஆடம்பரங்கள் பண்ணலாம், இன்னொருத்தருக்கு வட்டி கொடுக்கலாம் அப்படின்னு நீங்க இருந்தீங்கன்னா இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்பட்டால் இருந்ததும் கைவிட்டு போயிடும். அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்க ஆடம்பரங்களை தவிர்த்துக்கிட்டு எது பண்ணாலும் யோசிச்சு நீங்க நிதானமா செயல்பட்டீங்கன்னா தொட்டது எல்லாமே பொன்னாக மாறி கொடுப்பாரு சனி பகவான். சனி நேரடி பார்வையா உங்க ராசிய பாக்குது, கண்டக சனிய பாக்குது. இந்த கண்டக சனிய பாக்குறதுனால கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு நல்ல விஷயங்களை நீங்க செயல்படுத்துங்க. தான தர்மங்கள் நீங்க பண்ணுங்க. கண்டிப்பா சனி பகவான் வந்து ஒரு பழமொழியே இருக்கு, வினை போட்டவன் வினை அறுப்பான், திணை போட்டவன் திணை அறுப்பான். நீங்க எதை செய்யறீங்க அது 4 மடங்கு உங்களுக்கு நல்லதை திருப்பி கொடுக்கிறவர் தான் சனி பகவான். கர்ம காரகனே சனி பகவான். இந்த டயத்துல உங்களுக்கு நீங்க நல்லது பண்ணீங்கன்னா உங்களுக்கு 4 மடங்கு நல்லது கொடுப்பாரு. கெட்டது நினைச்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு அனுபவத்தையே கொடுத்துருவாரு. நீங்க யார் நம்பி போறீங்களோ அவங்க உங்களை ஏமாத்துருவாரு. ரெண்டாவது, தொழில்ல கவனமா இருக்கு. என்கிட்ட நேரடி பார்வை தொழில இருக்கனால மெயினா நீங்க என்ன பார்க்கணும்னா கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமைகளா இருக்கணும். எனக்கு இந்த 7ஆம் இடத்த கலஸ்தர்காரன் சனி இருக்கிறதுனால என்ன ஆகும்னா கணவன் மனைவிக்குள்ள சில டயத்துல வந்து கருத்து வேறுபாடுகள் வரலாம், மனக்குழப்பங்கள், எதுக்கெடுத்தாலும் பிரச்சனை, எதுக்கெடுத்தாலும் சண்டை சச்சரவுகள், நான் என்ன சொல்றது நீ என்ன கேட்கறது, இது மாதிரிலாம் சில டயத்துல பிரச்சனைகள் வரலாம். அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்க கவனமா இருங்க, விட்டு கொடுத்துட்டு போங்க. அவங்க ஏதாவது இப்ப கன்னிராசிக்காரங்களுக்கு நமக்கு இதுதான் பிரச்சனைங்கிறது உங்களுக்கு தெரியும். ஆனா உங்களோட மனைவியா இருக்கட்டும் கணவரா இருக்கட்டும் நீங்க விட்டு கொடுத்துட்டு போனீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்லது. நான் இப்படிதான் இருப்பேன் அப்படின்னு நீங்க இருந்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள பிரிவினைகள் உண்டாயிரும். அதே மாதிரி இந்த காலகட்டத்துல திருமணம் பண்ற வாழ்க்கை நல்லாதான் இருக்கும். பட் என்னன்னா கவனமா பண்ணுங்க, பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல இருக்கும். எதா இருந்தாலும் நீங்க யோசிச்சு செயல்படுங்க. மெயினா உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா கன்னிராசிக்காரங்களுக்கு இப்ப 7ஆம் இடத்துல சனி வந்தனால என்ன ஆகும்னா நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த அலர்ஜி ப்ராப்ளம், ஸ்கின் சார்ந்த பிரச்சனைகள் இதெல்லாமே வரும். அதனால வந்து உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். யாருக்கு ஜாமீன் எழுத்து சப்போர்ட்டு கொடுக்கல வாங்கல் வேண்டாம். வெளியூர்ல இருக்கிறவங்களா இருக்கட்டும், வெளிநாட்டுல இருக்கிறவங்களா இருக்கட்டும், கண்டிப்பா கவனமா இருக்கணும். வெளியூர் பயணங்கள், இரவு நேரங்கள் பயணங்கள் முடிஞ்ச அளவுக்கு நீங்க தவிர்த்துக்கோங்க. தொழில அதிக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். யாருக்கு கடன் வாங்கி கொடுக்க வேண்டாம். ஜாமீன் எழுத்து சப்போர்ட்டு போட வேண்டாம். நீங்க சில டயத்துல யார் நல்லவங்கன்னு சொல்லி நீங்க நம்புறீங்களோ அவங்க உங்களைய ஏமாத்திட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் கூட உங்களுக்கு உருவாகலாம். அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்க தானங்கள் பண்ணுங்க, தர்மங்கள் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த சனி பகவான் உங்களுக்கு நல்லது பண்ணுவார். அதனால பெரிய பாதிப்புகள் வராது. முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது சுப விரயங்கள் பண்ணுங்க. வீடு கட்டுங்க, இடம் வாங்குங்க, பழைய வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுங்க. இது மாதிரிலாம் நீங்க பண்ணும் பொழுது நமக்கு ஹாஸ்பிட்டல் செலவு விரயம் வராது. எப்பவுமே சுப விரயங்கள் நம்ம பண்ணிட்டோம்னால் தேவையில்லாத ஹாஸ்பிட்டல் செலவு விரயங்கள் வராது. ரொம்ப கடன் வாங்கி நம்ம ரொம்ப ஆடம்பரங்களா நம்ம பண்ணிடலாம், கடன் வாங்கி நம்ம வந்து செலவு பண்ணி நம்ம கடன் கட்டிடலாம் நீங்க நினைக்க வேண்டாம். ஏன்னு கேட்டீங்கன்னா அடுத்தது வர்றது போறது உங்களுக்கு அஷ்டம சனி, இப்ப கண்டகச்சனி. இந்த கண்டகச்சனியில ஒரு அட்வான்ஸ் மாதிரி தாங்க.
எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்க யோசிச்சு செயல்பட்டீங்கன்னா அந்த சனி பகவான் உங்களுக்கு நல்லது பண்ணுவாரு, பெரிய பாதிப்புகள் கொடுக்க மாட்டார். அதனால முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் யோசிச்சு நிதானமா நீங்க செயல்படுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல மாற்றங்களை அவர் கொடுப்பார். நம்ம என்னதான் கிரக நிலைகளோட சனிப்பெயர்ச்சி பலன்கள் நம்ம பார்த்தாலும் கன்னிராசிக்கு எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இருக்கும்னா கண்டிப்பா இருக்காது. தன்னுடைய ஜாதகத்துல கிரக நிலையில மாற்றங்கள்னால நடக்கக்கூடிய திசாபுதிகளால உங்க அந்த சனி பகவான் உங்க ஜாதகத்துல ஜனன ஜாதகத்துல யோக பலனா இருந்தாருன்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்ல பலன் கண்டிப்பா கொடுப்பாரு. அதனால உங்க சுய ஜாதகத்தை நீங்க முழுமையா தெரிஞ்சுக்கோங்க. நீங்க ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி கன்சல்டிங் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு நல்ல விளக்கங்கிறத நான் தரேங்க. இந்த சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை டச் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.